திரும்பின பக்கம் எல்லாம் ஊழல். எத்தனை தடவை கச்சத்தீவுக்காக போராட்டம் நடத்தினார்கள். கச்சத்தீவை கொடுத்ததே நீங்க தான், அது வேற விஷயம். பாஜகவை கேட்பதற்கு உங்களுக்கு என்னமா யோகியதை இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. திரும்பவே பெற முடியாத அளவிற்கு நீங்க ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு கையில கொடுத்தாச்சு. நீங்க எதுவுமே செய்யாம அவங்க தான் வாங்கணும் வாங்கணும்னா கொடுத்தது நீங்க, வாங்குறது அவங்கள. கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் திமுக என்னும் கட்சி ரெட்டை நாக்கோட பேசுகிறது, நல்ல நாடகம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்த எலெக்ஷன்ல என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. மக்களிடம் ஒரு பெரிய அதிருப்தி கண்டிப்பாக இருக்கிறது. அவங்கள அடிச்சு வண்டியில ஏத்திட்டு இருக்கிறீங்க நீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, நாங்க வந்து போராட்டம், போலீஸ் அவங்களை கைது செய்து அவங்கள அடக்குமுறையால அடக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க அந்த பஸ்ஸை வாங்கினேன் இந்த பஸ்ஸை வாங்கினேன்றாங்க. ஆனா ஒண்ணும் நடந்த பாடு இல்லை. நீங்க சொன்ன வாக்குறுதிகள்ல எதை நிறைவேற்றி இருக்கிறீங்க? எங்க போனாலும் மக்கள் வந்து இவர்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்க தான் பலிகடாவா, எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க, பயங்கரமா கடன்ல போயிட்டு இருக்கு, மக்கள் கொதிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மீட்டருக்கு மேல அவ்வளவு வருது. சரி, எத்தனை இடங்கள்ல பாதாள சாக்கடை கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, குடி தண்ணீர் கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, ஆனா வரி மட்டும் வசூல் பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னு சொல்றீங்க. முதல்ல தகுதியுடைய மகளிருக்கு நீங்க, இப்ப எல்லாரும் வாங்கிக்கோங்கன்றீங்க. யார் வீட்டு காசை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னே நமக்கு தெரியல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கேள்வி கேட்கிறார். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசாங்கம் கச்சத்தீவை மீட்க எந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
எத்தனை எம்பி இருக்காங்க உங்களுக்கு? முப்பத்தெட்டா இருக்காங்க, நாற்பதா இப்ப எம்பி இருக்கிறாங்க. ஆனா எத்தனை தடவை எங்க கச்சத்தீவுக்காக போயிட்டு அங்க குரல் எழுப்புனாங்க? எத்தனை தடவை கச்சத்தீவுக்காக போராட்டம் நடத்தினார்கள்? இல்லவே இல்லையே. எங்கேயோ இருக்கிற மணிப்பூருக்காக போராட்டம் நடத்துறீங்க, எங்கேயோ டெல்லி, பஞ்சாப், ஹரியானால நடக்கிற விவசாயிகளுக்காக நீங்க கொண்டு போய் போராட்டம் நடத்துறீங்க. ஆனா நீங்க கச்சத்தீவுக்காக எத்தனை முறை போராட்டம் நடத்திருக்கிறீங்க? இந்த பத்து வருஷத்துல நம்ம கணக்கு எடுத்துக்குவோமே. கச்சத்தீவை கொடுத்ததே நீங்க தான், அது வேற விஷயம். சரி, இப்ப வந்து நீங்க பாஜகவை கேட்பதற்கு உங்களுக்கு என்னமா யோகியதை இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. முதல்ல நீங்க போராட்டம் நடத்திருக்கிறீங்களா? நீங்க கேட்டிருக்கீங்களா? இல்ல பெரிய அளவில் இதை கொண்டு சென்றீர்களா? இல்ல ஏதாவது ஒரு புள்ளையாவது புடுங்கி போட்டீங்களா? நீங்க அங்க ஒண்ணுமே செய்யாம பாஜகவை வந்து கச்சத்தீவை கொடுத்துருச்சு, கச்சத்தீவு பாஜக வாங்காம இருக்குன்னா வாங்க, எப்படி வாங்குவாங்க? அந்த அளவுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கிறீங்க. அதை திரும்பவே பெற முடியாத அளவிற்கு நீங்க ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு கையில கொடுத்தாச்சு. இப்ப வந்துகிட்டு என்னமோ பாஜகவை குற்றம் சுமத்துவது வந்து என்னன்னா, நான் எல்லா தப்பையும் பண்ணுவேன், நீ வந்து சரி பண்ணு அப்படின்னு இவங்க பாஜகவை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஆட்சியையும் அவர்கள் கையில் கொடுத்து விட்டால் நம்ம மாநிலத்து ஆட்சியும் அவங்க வாங்கிடுவாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மாநில அரசு தானே இதை பத்தி கோரிக்கை எழுப்பணும், இதை பற்றி கேட்கணும். மாநில அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதை பொறுத்து மத்திய அரசு வந்து அது செயல்படும். நீங்க எதுவுமே செய்யாம அவங்கதான் வாங்கணும் வாங்கணும்னா கொடுத்தது நீங்க, வாங்குறது அவங்கள, என்ன நியாயம் இது? கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் திமுக என்னும் கட்சி ரெட்டை நாக்கோட பேசுகிறது, நல்ல நாடகம் போட்டுட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும். ஆனா மக்களுக்கு வந்து இது ஒரு பிரச்சனையா ஏன் படலைன்னா, கச்சத்தீவு என்பது அவர்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் ஒரு விஷயமாக இல்லாதனால் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. இவங்க அரசியலுக்காக செய்யும் நாடகமாகத்தான் அதை பார்க்க முடியும். நம்ம
ஸ்டாலின் அவர்களே சொல்கிறார், தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் பாஜக செய்த துரோகத்திற்கு பரிகாரம் தேட வேண்டும், இல்லை அப்படின்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக அவர்களுடைய புதிய கூட்டாளிகளுக்கெல்லாம் தமிழ்நாடு தக்க பதிலடி கொடுக்கும், பாடம் கற்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு திமுக ஆட்சிக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? கிட்டத்தட்ட ஆஹ் இப்ப ஆட்சி திமுக ஆட்சிக்கு அப்ப அந்த பத்து பதினஞ்சு வருஷமும் இவங்களுக்கு சரியான தண்டனையை மக்கள் கொடுத்து வச்சிருந்தாங்கன்னு தானே அர்த்தம். நம்ம அப்படித்தானே எடுத்துக்க முடியும். அப்ப அது அது இந்த ஒரு ஐந்து வருடங்கள் வந்ததுக்காக நீங்க எது வேணாலும் பேசுவீங்களா? அடுத்த எலெக்ஷன்ல என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. மக்களிடம் ஒரு பெரிய அதிருப்தி கண்டிப்பாக இருக்கிறது, அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. பாஜக தமிழகத்தை என்ன வஞ்சி என்ன வஞ்சிச்சதுன்னு எனக்கு தெரியல. மாநில அரசாக நீங்க என்ன செய்தீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. மத்திய அரசு எல்லாமே சரியா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு கொடுப்பதை எல்லாம் மாநில அரசு தான் நீங்க செயல்படுத்தணும். நீங்க எப்படி செயல்படுத்திருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆசிரியர்கள் வந்து இது தற்காலிக வேலையில நியமிக்கிற ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்கள அடிச்சு வண்டியில ஏத்திட்டு இருக்கிறீங்க நீங்க, எங்களை வந்து நிரந்தர பணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து கார்பரேஷன் ஊழியர்கள் நீங்க போனீங்கன்னா பாத்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளர்கள் அவங்க ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு போராடிட்டு இருக்காங்க? எங்களுக்கு வந்து சம்பள உயர்வு இல்லை, எங்களுக்கு வந்து பென்ஷன் வந்து ஆறாயிரம் ஆக்கணும், ரெண்டாயிரம் தான் அவங்களுக்கு பென்ஷன் அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, நாங்க வந்து போராட்டம். போலீஸ் அவங்களை கைது செய்து அவங்கள அடக்குமுறையால அடக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? அப்புறம் நீங்க வந்து போனீங்கன்னா போக்குவரத்து துறை ரொம்ப மோசமா இயங்கி கொண்டிருக்கிறது. இவங்க அந்த பஸ்ஸை வாங்கினேன் இந்த பஸ்ஸை வாங்கினேன்றாங்க, ஆனா ஒண்ணும் நடந்த பாடு இல்லை. தனியார் துறைக்கு கொடுக்கறதா சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எப்படி நீங்க தனியார் துறைக்கு கொடுக்க முடி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறையை சேர்ந்தவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் விவசாயிகள், நீங்க தானே சொன்னீங்க போய் ஒரு பக்கம் நகையை அடகு வச்சா அடுத்த பக்கம் நீங்க வந்து வாங்கிட்டு வந்துடலாம், நாங்க நகை கடனை தள்ளுபடி செய்வோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதை பத்தி வாயை கூட திறக்க மாட்டேன்றாங்க. விவசாயிகளுக்கு வந்து மருந்து கொடுக்கறதுல இருந்து எல்லாத்துலயும் வந்து எதுலயுமே நீங்க வந்து கொடுக்கல அவங்களுக்கு, அவர்களுக்கான உதவி எந்த விதமான உதவியும் நீங்க செய்யாதனால இன்னைக்கு விவசாயிகள் ஒரு பக்கம் போராடி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி திருமண பக்கம் எல்லாம் போராட்டமாகத்தான் இருக்கிறது. நீங்க சொன்ன வாக்குறுதிகள்ல எதை நிறைவேற்றி இருக்கிறீங்க? சரி, இப்பதான் அவங்க ஒவ்வொரு என்னது ஒவ்வொரு மா மாவட்டமாக சென்று ஆஹ் என்னது முகாம் புகார் கேட்கும் முகாம் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இப்படித்தான் முதல்ல ஒன்ன வச்சு பெட்டி பெட்டியா வாங்கிட்டு போனாங்க. கேட்டா நாங்க இதுல இருக்கிற தொண்ணூத்தஞ்சு பர்சன்டையும் நாங்க நிறைவேற்றிட்டோன்றாங்க. ஆனா நிறைவேற்றுற மாதிரி நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியல. இப்ப திருப்பி மறுபடியும் தூக்கிக்கிட்டு ஊர் ஊரா போறாங்க. எங்க போனாலும் மக்கள் வந்து இவர்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். இதை செய்யல அதை செய்யலன்னு எவ்வளவோ. இன்றைக்கு காவல்துறையிலையும் வந்து ஒரு பெரிய அதிருப்தி வந்திருக்கு. நாங்க தான் பலிகடாவா, எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க? அவங்களுக்கு காவல்துறைக்கு இவங்க கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. பணி நேரத்தை பத்தி பேசல, ஓய்வு இதை பத்தி பேசல, அவர்களுடைய சம்பள உயர்வை பற்றி பேசல, எதுவுமே பேசல. ஆனா உங்களுக்கு காவல்துறை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாறுதல்கள் மட்டும் நடந்துகிட்டே இருக்கு. அவர்கள் வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. நிறைய பேரும் பிரச்சனையாவே இருக்கிறாங்க காவல்துறையை பொறுத்த வரைக்கும். அதற்கப்புறம் நீங்க எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அது உங்களுக்கு இது மின்சாரத்துறை எடுத்துக்கோங்க, பயங்கரமா கடன்ல போயிட்டு இருக்கு. மக்கள் கொதிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மீட்டருக்கு மேல அவ்வளோ வருது. எப்படி இவ்வளோ முன்னாடி இருந்த ஆட்சியில் வந்து நாங்க வந்து கட்டிட்டு இருந்ததை விட இப்ப வந்து நாலஞ்சு மடங்கு ஏத்தி கட்டிட்டு இருக்கிறோம். சில பேருக்கு நூறு மடங்கெல்லாம் வந்திருக்கு. அப்புறம் கார்பரேஷன் வரி, தண்ணி வரி, சரி எத்தனை இடங்கள்ல பாதாள சாக்கடை கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, குடி தண்ணீர் கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, ஆனா வரி மட்டும் வசூல் பண்ணிட்டே இருக்கிறீங்க. அவங்க சொல்ற ரெண்டே விஷயம், இலவச பஸ் நாங்க மகளிருக்கு கொடுத்துருக்குறோன்ட்டு. ஆனா மகளிரிடம் வந்து அதை பற்றிய பெரிய சந்தோஷம் எதுவும் இல்லை என்பதே அவங்களுக்கு தெரியல. ஏன்னா கண்டக்டரும் டிரைவரும் அவ்வளவு கேவலமா மகளிரை நடத்துறாங்க. அவங்க வந்து இப்ப ஏதாவது பெட்டி கிட்டி எல்லாம் உள்ள தூக்கிட்டு போனா அதுக்கு பணம் கட்டணும், அவங்க மட்டும் தான் ஏறலாம். இப்ப நிறைய மகளிர் எதுக்காக வந்து அந்த போக்குவரத்து இது ஃப்ரீ பஸ் யூஸ் பண்றாங்கன்னா, சில பேர் வந்து இந்த சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்க, அந்த கூடையில தூக்கிட்டு போய் விற்கிற மகளிர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க தான் இந்த ஃப்ரீ பஸ்ல வந்து ஒரு ஐம்பது ரூபாய் மிச்சமாகச்சுன்னா நமக்கு நல்லதுன்னு நினைச்சு போவாங்க. அவங்க கூடையை விட்டுட்டா போவாங்க, கூடையை எடுத்துட்டு போக முடியாது. அதே மாதிரி பஸ் ஸ்டாப்ல நிப்பாட்டுறது கிடையாது. அந்த பஸ் ஸ்டாப்ல நிக்காம போறது, பின்னாடியே வந்து மகளிர்கள் ஓட வேண்டியதுதான். ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுற மாதிரி பிடி உஷா ரேஞ்சுக்கு ஓடிட்டு இருக்கிறாங்க, நிப்பாட்டாம போறாங்க. எந்த போக்குவரத்து துறையை சேர்ந்த டிரைவரும் கண்டக்டரும் இவர்களை மரியாதையாக இலவசம்னாலே அவங்க அசிங்கமா பேசுறாங்க. அப்ப இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, எதுக்கு எங்களுக்கு இலவசமா கொடுத்த, காசை போடு, நாங்க ஒண்ணு கொடுத்துட்டு போறோம், ஆனா மத்ததை எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் கேக்குறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னு சொல்றீங்க. முதல்ல தகுதியுடைய மகளிருக்கு நீங்க, இப்ப எல்லாரும் வாங்கிக்கோங்கன்றீங்க. யார் வீட்டு காசை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறீங்க? முதல்ல தகுதியுடைய மகளிர் ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னே நமக்கு தெரியல. கேட்டா அதை வச்சுதான் நகை வாங்குவாங்க, அதை வச்சுதான் காசு இதை மேக்கப் போடலாம், அதை வச்சுதான் சினிமா போடலாம், அதை வச்சுதான் அந்த வீடே கட்டிடலான்ற மாதிரி பேசுறாங்க அமைச்சர்கள். அது இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களை அவமானப்படுத்தும் செயல். ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஃப்ரீ பஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நூறு நாள் வேலை திட்டத்துல இப்ப எவ்வளவு பேரு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர் என்னமோ வந்து போலியாக இவங்க சேர்த்திருக்கிறாங்க அதுல லிஸ்ட்ல. அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பத்தி இப்ப விசாரணை நடந்துட்டு இருக்கு. மதுரையில கார்பரேஷன்ல எத்தனை பேரு அங்க ஊழல் நடந்து பெருமளவில் பணத்தை வந்து இது கொள்ளையடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ திரும்பின பக்கம் எல்லாம் ஊழல். அதை இதை இதுல வந்து நான் எதெல்லாம் விடல, டாஸ்மாக பத்தி பேசவே இல்லைங்க. அதுல நடக்கிற ஊழலும் அதுல நடக்கிற கேவலமான விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்கப்புறம் போதைப் பொருள், அதுக்கப்புறம் மத்த எல்லா துறைகளிலும் இருக்கிற பிரச்சனை, இவ்வளவு. அது போக நமக்கு இப்ப ரிசல்ட் வந்துச்சு இல்லையா, ஆஹ் சுத்தமான நகரங்களை பற்றி வந்து இப்போ ஸ்வச் பாரத்தோட லிஸ்ட் வந்தது. அதுல முதல் பத்து இடங்களை தமிழ்நாடு இல்லவே இல்லை, எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டுல இருக்க எந்த சிட்டியும் வரல. முன்னாடி திருச்சி இருக்கும், நாற்பதா கொஞ்சம் நல்ல சிட்டியில வரும் பத்துல பத்து நம்பர்ல. இப்ப அதுவே நாற்பதாவது இடத்துக்கு போயிடுச்சு. நல்ல மகராட்சி மாநகராட்சி உள்ள ஒரு நகரம்னா அது திருச்சி தான், அதுவே எங்கேயோ போயிடுச்சு. அது தவிர மத்த மதுரை வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே மோசமான ரொம்ப சுத்த அசுத்தமான நகரத்துல மதுரை வந்திருக்கு. அது உண்மைதான். ஏன்னா எனக்கு தெரியும், நான் மதுரையில இருக்கிறதுனால எனக்கு அதை பற்றி தெரியும் எவ்வளவு கேவலமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. அப்ப சுத்தமும் இல்ல, சுகாதாரம் இல்ல. குடிநீரை பொறுத்தவரைக்கும் ஜல்ஜீவன்ல வீட்டுக்கு வீடு குடிநீர் குழாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கனெக்ஷன் போட்டிருக்காங்க, தண்ணி வரல. வீட்டுக்கு வீடு போட்டிருக்காங்க கிராமங்கள் தோறும். அதற்கு ஃபண்டு கொடுத்ததே வந்து இந்த மத்திய அரசு தான். மத்திய அரசு வந்து ஜல்ஜீவன்ல வீட்டுக்கு குடிநீர் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. அப்புறம் மெட்ரோ ரயில் திட்டம், அப்புறம் சாலை அமைப்புறதுக்கு நேஷனல் ஹைவேஸ் பூரா அவங்க போடுறதுதான். அப்புறம் எல்லாவற்றிற்குமே மத்திய அரசு உங்களுக்கு வந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதற்கு கணக்கு தான் நீங்க காமிக்க மாட்டேன்றீங்க. என்ன செய்தீர்கள் என்ற ஒரு எந்த விதமான பதிலும் உங்களிடம் இருந்து இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க மத்திய அரசை வந்து குறை சொல்வது என்பது ஆஹ் தன்னைத்தானே இவங்களே தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளையும் சேர்த்து மக்களையும் சேர்த்து ஏமாத்துற செயலாகத்தான் நான் பார்த்துக்கொண்டேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.